பாகிஸ்தான் தாக்குதலை மேலும் அதிகரித்தால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என இந்தியா எச்சரிக்கை விடுத்துள்ளது.
India Pakistan இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, கர்னல் சோஃபியா குரேஷி, விமானப்படை அதிகாரி வியோமிகா சிங் ஆகியோர் டெல்லியில் இரண்டாவது நாளாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய கர்னல் சோஃபியா குரேஷி, காஷ்மீர் எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய தாக்குதலில் அப்பாவி மக்கள் 16 பேர் உயிரிழந்ததாக தெரிவித்தார். ஸ்ரீநகர், ஜம்மு, அமிர்தசரஸ், பதான்கோட் உள்ளிட்ட 15 நகரங்களை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்க பாகிஸ்தான் குறிவைத்ததாகவும் அதனை இந்திய ராணுவம் நடுவானிலேயே இடைமறித்து தாக்கி அழித்ததாகவும் கூறினார்.
Awantipora, Srinagar, Jammu, Pathankot, Amritsar, Kapurthala, Jalandhar, Ludhiana, Adampur, Bathinda, Chandigarh, Nal, Phalodi, Uttarlai और भुज पर ड्रोन और मिसाइलों से हमला करने का प्रयास किया। इन हमलों को इंटीग्रेटेड काउंटर यूएएस ग्रिड और वायु रक्षा प्रणालियों द्वारा निष्क्रिय कर दिया गया।
தொடர்ந்து பேசிய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, இந்தியாவின் ட்ரோன்களை பாகிஸ்தான் தகர்த்ததாக கூறப்படுவது உண்மைக்கு புறம்பானது என்றார். பயங்கரவாதிகளின் இறுதி சடங்குகளில் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் பங்கேற்ற புகைப்படங்களை செய்தியாளர்களிடம் காட்டிய விக்ரம் மிஸ்ரி, இதன் மூலம் பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் ஆதரவு தரவில்லை என கூறுவது பொய் என நிரூபணமாகியுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
The claim that only civilians were killed in the strikes on the 7th of May. We have made the point very clearly that all attacks on the morning of 7th May were against carefully selected terrorist infrastructure, terrorist targets, is misusing religious sites as a cover to, in fact, radicalize, direct and indoctrinate and train terrorists.
ராணுவ மோதல் அதிகரிப்பதை இந்தியா ஒருபோதும் விரும்பவில்லை என்று கூறியுள்ள விக்ரம் மிஸ்ரி, ராணுவ தாக்குதலை பாகிஸ்தான் மேலும் அதிகரித்தால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.